அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா, கேரளா வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்டது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாதவங்க நியூஸ் பாருங்கள், தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கேரளா நிலச்சரிவுன்னு சொல்லிட்டு சொன்னாவே தெரியும். அதில் பார்த்திங்கன்னா நிறைய நிவாரணப் பொருள்லாம் வந்து எடுத்துன்னு போகிறாங்க. அதாவது தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்லேருந்தும் எல்லா மாவட்டத்துலேருந்தும் போகுது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நிவாரணப் பொருள், அதாவது பார்த்திங்கன்னா துணி, அவங்களுக்கு துணியாகட்டும், சாப்பாடாகட்டும், பிஸ்கெட் ஆகட்டும், அனைத்து விதமான பொருளும் இங்கேருந்து வந்து கேரளாவுக்கு வயநாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா போகுது. அது போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கேரளா முன்னாடி, அதாவது வயநாட்டுக்கு அந்த நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வண்டியை வந்து நிறுத்தி, இங்கே அதாவது நிவாரணப் பொருள் எடுத்துன்னு போகிற வண்டியை வந்து நிறுத்தி என்ன இருக்குது உள்ளே அப்படி சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து அதில் வந்து அதாவது விற்கிற மாதிரி பொருள் இருக்குதா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு, சோப்பு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துக்கிறாங்களாம். எடுத்துக்கிறாங்கன்னா நாங்களே கொடுத்துட்றோங்க, அங்கே வந்து கிட்ட நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துக்கு வந்து போக முடியாது உங்களால், அதனால் வந்து நாங்களே வந்து கொடுத்துட்றோங்க, அதனால் வந்து எங்கக்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்துட்டு போங்க அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கக்கிட்ட கொடுத்துட்டு போங்க அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இப்போ வந்து நியூஸ் வந்து அந்த நியூஸ் தான் வந்து போயினே இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஏமாற்று வேலை மாதிரின்னு சொல்லிட்டு தெரியுது. அது நியூஸில் தான் நானே பார்த்தேன். அதாவது நிவாரணப் பொருள் எடுத்துன்னு போகிறவங்க வந்து நேரடியாக வந்து அந்த கேரளா அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்து இதுனீங்கன்னா அங்கே வழியில் வந்து வண்டியை வந்து நிறுத்தினா யாரும் வந்து நிறுத்தாதீங்க. நேராக நீங்கள் வந்து கேரளா கவர்மெண்ட்டு அங்கே வந்து போலீஸு அவங்கக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்திடுவாங்க. அதனால் வந்து கேரளா கவர்மெண்ட்டுக்கு வந்து நிவாரணப் பொருளை வந்து நீங்கள் சேர்த்திடுங்க. ஏன்னா இது இடையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எங்களுது நீங்கள் அங்கே கிட்ட போக முடியாது, அதனால் எங்ககிட்டயே கொடுத்துட்டு போயிருங்க, நாங்கள் இங்கே குடோன் இருக்குது, எங்களுடைய குடோனில் வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவோங்க அப்படி சொல்லிட்டு பொய்யை வந்து சொல்லி அந்த மாதிரி வந்து வாங்கிக்கிறாங்களாம் அப்படி சொல்லிட்டு தான் நியூஸில் வருது. அதனால் வந்து எடுத்துன்னு போகிறவங்க வந்து நேரடியாக வந்து அங்கேயே எடுத்துகிட்டு போய் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா வந்து கவர்மெண்ட்டுக்கிட்டேயோ போலீஸ்கிட்டேயோ இல்லை கவர்மெண்ட்டுக்கிட்டே அங்கே வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு.